வணக்கம். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தில் அப்படி வாசிக்கின்றோம். ஒரு ஹோட்டலுக்கு நான் செல்வதற்கு முன்பதாக ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது, இங்கு பழைய எண்ணெய்கள் உபயோகப்படுத்துவது இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, சுகாதாரமான முறையில் தயாரிக்கிறார்கள் என்று. அதே நேரத்தில் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கும் ஒரு வழியாக போய் கொண்டிருக்கும் பொழுது எட்டி பார்த்தா பழைய சட்டி, அந்த சட்டியை கழுவி எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல, அதுல இருந்த எண்ணெய் எத்தனை நாள் எண்ணெயோ தெரியல. ஆனால் இங்க சங்கீதக்காரன் சொல்கிறார், என்னை புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆண்டவர் அனு தினமும் ஒவ்வொருவரையும் புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ண விரும்புகிறாரா? நாம் போய் ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ண வேண்டியதில்லை, ஆண்டவரே நமக்கு அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த நாள் உங்கள் தலையை ஆண்டவன் தம் அருளால் அபிஷேகம் பண்ணட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்பட்டு புது பொலிவுடன் வாழ வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிதாக மாறட்டும். God bless you.